Minnal TV யின் கல்விக்கூடம் நிகழ்ச்சியினூடாக இன்றும் மாணவர்களே உங்களை சந்திப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம் மாணவர்களே, இன்றைய நிகழ்ச்சியும் கூட தரம் 10 மற்றும் க.பொ.த சாதாரண தரத்தில் தோற்றவிருக்கக்கூடிய மாணவர்களுக்குரிய இஸ்லாம் பாடமாக அமையவிருக்கிறது. ஆம் மாணவர்களே, இது போன்ற பயன்மிகு கல்வி வீடியோக்கள் தொடர்ந்தும் உங்களை வந்தடைய வேண்டுமாக இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாக இருந்தால் அதனை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துவதன் மூலமாக இது போன்ற பயன்மிகு கல்வி வீடியோக்களை பெற்றுக்கொள்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு வீடியோக்கு வருகின்றோம். ஆம் மாணவர்களே, இன்றைய பாடம் க.பொ.த சாதாரண தரத்தில் காணப்படக்கூடிய முக்கியமான ஒரு பாடம் வஹி என்ற அந்த தேர்ச்சியில் இடம்பெறவிருக்கிறது. வஹி என்ற அந்த பாடத்தை பொறுத்தவரையில் பொதுவாக மொழி ரீதியாக உங்களுக்கு கேட்கப்படலாம். உதாரணமாக வஹி என்ற அந்த சொல்லுக்குரிய கருத்தை உங்களுக்கு MCQ வினாவாக வினாவப்படலாம். அல்லது வஹி என்ற அந்த சொல்லுக்குரிய கருத்து உங்களுக்கு தெரியும், மொழி ரீதியாக உதிப்பு என்று நாங்கள் சொல்வோம். சமிக்ஞை, சமிக்ஞை என்பது சிக்னல் என்று நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்வது போல சமிக்ஞை என்று சொல்வோம். மனதில் எழுதுதல், மனதில் உதிப்பாதல் என்று நாங்கள் சொல்வோம். இரகசியமாக பேசுதல் என்று நாங்கள் சொல்வோம். இந்த கருத்துக்கள் சில போது மூன்று கருத்துக்களை இந்த உதிப்பு, சமிக்ஞை, மனதில் உதிப்பாதல், மனதில் எழுதுதல், இரகசியமான பேசுதல், இப்படியான இந்த கருத்துக்களில் மூன்று கருத்துக்களை தந்து பின்வரும் கருத்துக்களுள் வகி என்ற சொல்லை குறிக்காத சொல் என்று சில போது உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்கிறது. எனவே வகிக்குரிய மொழி ரீதியான கருத்தை நீங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, சில போது வகியினுடைய பரிபாசை ரீதியான விளக்கத்தை இரண்டு புள்ளிகளுக்குரிய வினாவாக பகுதி இரண்டில் கேட்கப்படலாம். எனவே வகிக்குரிய பரிபாஷை ரீதியான அந்த விளக்கத்தை, வரைவிலக்கணத்தை நீங்கள் கட்டாயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதற்கு முதலாவதாக சொல்லலாம் என்று சொன்னால், அல்லாஹ் தான் நாடுகின்ற அடியாரோடு, அல்லாஹ் தான் நாடுகின்ற அடியாரோடு மற்றவர்களுக்கு விளங்காத வண்ணம் ஒரு திரைக்கு பின்னால் இருந்தோ, மற்றவர்களுக்கு விளங்காத வண்ணம் திரைக்கு பின்னால் இருந்தோ அல்லது ஒரு மலக்கின் துணை ஊடாகவோ உரையாடுவதை குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய சொல் இந்த வகி. அதாவது அல்லாஹ் தான் நாடுகின்ற அடியாரோடு மற்றவர்களுக்கு விளங்காத வண்ணம் ஒரு திரைக்கு பின்னால் இருந்து அல்லது தான் நாடுகின்ற ஒரு அடியாரோடு மலக்கின் துணையோடு அவன் உரையாடுகின்ற அந்த முறையை குறிப்பதற்கு வகி என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இது அல்லாமல் இன்னொரு வரைவிலக்கணத்தை உங்களுக்கு பயன்படுத்த முடியும். மற்றவர்கள் அறியாத முறையில், இன்னொருவர் புரிந்து கொள்ளாத முறையில் தொடர்பு கொள்பவர் மாத்திரம் அறிந்து கொள்ளும் வகையில் ஒரு செய்தியை மிக இரகசியமாகவும் மிக வேகமாகவும் அல்லாஹ்விடமிருந்து அவனது தூதர்களுக்கு அல்லாஹு தாலா அருளப்படக்கூடிய அந்த அல்லாஹினுடைய பேச்சை குறிப்பதற்கு இந்த வஹி என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது மற்றவர்கள் அறியாத முறையில் தொடர்பு கொள்பவர் மாத்திரம் விளங்குகின்ற அடிப்படையில் ஒரு செய்தியை மிக இரகசியமாகவும் மிக வேகமாகவும் அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய தூதருக்கு அருளப்படக்கூடிய அந்த அல்லாஹினுடைய பேச்சை குறிப்பதற்கு இந்த வஹி என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது என்ற அந்த வரைவிலக்கணத்தை எங்களுக்கு சொல்ல முடியும். பொதுவாக இன்னொரு வினாதான் சில போது உங்களுக்கு எம்சிக்யூ வினாவாக வினவப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வஹி, அது வஹி இரண்டு வகைப்படுகிறது. அந்த இரண்டு வகையும் சில போது உங்களுக்கு எம்சிக்யூ வினாவாக வினாவப்படலாம், அல்லது பகுதி இரண்டில் வஹியின் பிரதான பிரிவுகள் இரண்டை குறிப்பிடுக என்று கேட்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதில் முதலாவது தான் வஹியின் வகைகள் என்று சொன்னால் இரண்டு வகை. முதலாவது வஹி மத்லூவு. வஹி மத்லூவு என்று நாங்கள் சொல்லுகின்ற போது அது ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி என்று நாங்கள் சொல்லுவோம். அதாவது அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அவனுடைய ரசூல்மார்களுக்கு, தூதர்களுக்கு ஓதி காண்பித்த வஹியை குறிப்பதற்கு இந்த வஹி மத்லூ பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், அல் குர்ஆனை நாங்கள் இந்த வஹி மத்லூ ஓதி காண்பிக்கப்பட்ட வஹிக்கு உதாரணமாக சொல்வோம். இதே போன்று வஹி கைரு மத்லூ என்று ஒன்று இருக்கிறது. கைரு மத்லூ, வஹி கைரு மத்லூ என்பது ஓதி காண்பிக்கப்படாத வஹி என்று நாங்கள் சொல்வோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் நபிமார்களுக்கு அவங்களுடைய உள்ளத்திலே உதிப்பாகக்கூடியது அல்லது அவர்கள் உண்மை கனவு மூலமாக காணக்கூடிய அந்த வகையை நாங்கள் இதற்கு உதாரணமாக சொல்வோம். ஓதி காண்பிக்கப்படாத வகை கைர் மத்லூ நாங்கள் சொல்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை, ஹதீஸுகளை இதற்கு உதாரணங்களாக எங்களுக்கு சொல்வதற்கு முடியும். இந்த இரண்டும் சில போது உங்களுக்கு பகுதி இரண்டின் இரண்டு புள்ளிகளுக்குரிய வினாவாக கேட்கப்படலாம், அல்லது சில போது எம்சிக்யூ வினாவாக கூட கேட்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதே போன்று உங்களுக்கு ஒரு பெரிய வினாவாக கூட வினாவப்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒன்றுதான் வஹி அருளப்படக்கூடிய ஒழுங்கு, வஹி அருளப்படக்கூடிய முறையினை விளக்குக, வஹி அருளப்படக்கூடிய ஒழுங்குகளை விவரிக்குக, இப்படியான ஒரு கேள்வி கேட்கப்படலாம். எனவே நீங்கள் அதனை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வஹி அருளப்படக்கூடிய முறைகளில் முதலாவது முறைதான் நபிமார்களது உள்ளத்தில் உதயமாகுதல். பொதுவாக நபிமார்கள் அவர்களுடைய உள்ளத்திலே எண்ணுவது, நினைப்பது, கேள்வி கேட்கின்ற போது அல்லது தாமாக முன்வந்து சொல்லுகின்ற போது நபிமார்கள் பேசுவதெல்லாம் வஹி. குர்ஆன் வசனம் சொல்வது போல மா யன்திகு அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா என்று குர்ஆன் சொல்வது போல அவர் தன்னுடைய மன இச்சைப்படி எதனையும் பேச மாட்டார், அவர் பேசுவதெல்லாம் வஹி அன்றி வேறு அல்ல என்று குர்ஆன் வசனம் சொல்வது போல பொதுவாக நபிமார்களுடைய உள்ளத்திலே தோன்றுவது அது வகையாக இருக்கும். இதற்கு நாங்கள் ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துவோம். இது சில போது உங்களுக்கு MCQவாக வினாவாக வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ஹாம் என்ற சொற்பிரயோகத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். எனவே இல்ஹாம் என்று நாங்கள் சொல்வது உள்ளத்திலே உதிப்பாகுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சொல் நபிமார்களுக்கு. அதே போன்று இரண்டாவது வகைதான் உண்மை கனவுகள் என்று நாங்கள் சொல்வோம். இதனை நாங்கள் அரபியிலே சில போது MCQ வினாவாக கேட்கப்படலாம். ருயா சாதிகா என்று நாங்கள் சொல்வோம். உண்மை கனவுகள், ருயா சாதிகா. பொதுவாக நபிமார்கள் காண்கின்ற கனவுகள் வகையாக காணப்படும். உதாரணமாகத்தான் உங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதாக கனவு கண்டார்கள். மூன்று தடவைகள், இரண்டு தடவைகள் கண்ட போது சைத்தானுடைய வேலையாக இருக்கலாம் என்று நினைத்தார்கள். மூன்றாவது தடவையும் அதை கனவாக கண்டபோதுதான் அவர்கள் நிற்கின்றார்கள், இல்லை இது அல்லாஹினுடைய கட்டளையாக இருக்கும் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு அழைத்துச் செல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட உம்ரா செய்வதற்கு அந்த கனவு கண்ட போது அந்த உம்ரா செய்வதற்காக செல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் அந்த ஹுதைபியா என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வாக சொல்லலாம். இது போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர்கள் தன்னை சுற்றி வருவது போல், அதாவது சூரியனும் 11 கோள்களும் தன்னை சுற்றி வருவது போல் கனவு கண்ட அந்த வரலாற்றை குர்ஆன் சொல்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இது போன்ற பல அம்சங்கள் குர்ஆனிலே சொல்லக்கூடிய பல அம்சங்கள் நபிமார்கள் கண்ட கனவுகள் சம்பந்தமாக சொல்லுகிறது. இது ஒரு வகை, இரண்டாவது வடிவம். இதற்கு நாங்கள் ருயா சாதிகா என்ற சுப்பிரயோகத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். இதற்கு பிறகு இன்னொரு முறையும் இருக்கிறது. மூன்றாவது ஒழுங்காகத்தான் திரைக்கு பின்னாலிருந்து உரையாற்றுதல். திரைக்கு பின்னாலிருந்து உரையாற்றுவது என்று நாங்கள் சொல்லுகின்ற போது அல்லாஹுக்கும் நபிமார்களுக்கும் இடையில் ஒரு மறைப்பு, அதாவது அல்லாஹு தாலா விளங்க மாட்டான், நம்முடைய சத்தம் மாத்திரம் கேட்கக்கூடிய அமைப்பில் காணப்படும். உதாரணமாகத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறங்கிய முதலாவது வகி இறங்கிய போது தூர்சினா மலையில் உங்களுக்கு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும், அதுவும் ஒரு MCQ தான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் வகை இறங்கிய இடம் எது என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. சில போது 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு அந்த பாடத்திட்டத்துக்குள் மாத்திரம்தான் உங்களுடைய O/L பரீட்சைக்குரிய வினாக்கள் வரும் என்று. சில போது அதற்கு முன்னால் நீங்கள் கற்ற 9ஆம் 8ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு அந்த புத்தகங்களில் கற்ற வினாக்கள் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இஸ்லாம் ஒரு கண்டினியூவான சிலபஸ். எனவே கட்டாயமாக சம்பந்தமாக தெரிந்து வைத்திருக்கோம். நபிமார்களுடைய வரலாறுகளை முன்னைய வகுப்புகள் நீங்கள் கற்றிருக்கின்றீர்கள். எனவே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட முதலாவது வகை இறங்கிய அந்த இடம் தூர் சீனா மலை, கட்டாயமாக நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இந்த தூர் சீனா மலையில் அல்லாஹு தாலா திரைக்கு பின்னால் ஒரு நெருப்பு மாத்திரம், ஒரு மரத்துக்கு பின்னால் இருந்து ஒரு நெருப்பு மாத்திரம் தெரிகிறது. அல்லாஹு தாலா பேசுகின்றான்.
எனவேதான் குர்ஆனில் கூட வகல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, அல்லாஹ் மூசாவோடு பேசினான் என்ற கருத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே இப்படி திரைக்கு பின்னாலிருந்து அல்லாஹு தாலா விளங்காத வண்ணம் நபிமார்களுக்கு பேசுகின்ற ஒரு முறை இருக்கிறது. இது இல்லாமல் உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த மிஅராஜ் பயணத்திலே சென்று அல்லாஹ்வோடு நேரடியாக பேசினார்கள். திரைக்கு பின்னால் அல்லாஹ் விளங்க மாட்டான், ஆனால் அல்லாஹ்வோடு அவர்கள் பேசினார்கள், திரைக்கு பின்னால் இருந்து பேசினார்கள். எனவே இது ஒரு முறை. இது இல்லாமல் இந்த வஹி இறங்கக்கூடிய இன்னொரு ஒழுங்குதான், வஹிக்கு பொறுப்பான மலக்கு நேரடியாக 4 முறைகளில் நபிமார்களை சந்தித்து ரசூல்மார்களுக்கு வஹி வழங்குவார்கள். எனவே இந்த 4 முறைகள் ஊடாக வஹிக்கு பொறுப்பான மலக்கு நேரடியாக வந்து வஹி கொடுக்கக்கூடிய முறை இருக்கிறது. அதில் முதலாவது தான், அதாவது நபி மலக்கை காணாத வகையில் நபியினுடைய உள்ளத்திலே வகையை போட்டுவிட்டு செல்வது. இது முதலாவது முறை. அந்த மலக்கு போட்டுவிட்டு சென்ற போதுதான் அது வகை என்று அவருக்கு விளங்கும். இது முதலாவது வகை. அதில் இரண்டாவது முறைதான் மலக்கு வரக்கூடிய இன்னொரு முறைதான் உங்களுக்கு தெரியும், மலக்கு மனித உருவில் தோன்றி வகையை அறிவித்தல். நீங்கள் கற்றிருப்பீர்கள், ஹதீசு ஜிப்ரீல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நான் இதற்கு முன்னாலும் ஒரு வீடியோவிலே போட்ட ஞாபகம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய நிலை, ஒரு புதிய வித்தியாசமான ஒரு அழகான தோட்டத்திலே வெள்ளை ஆடைகள் அணிந்த ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலோடு கால் சேர்த்து அமர்ந்து கொள்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல கேள்விகளை கேட்கின்றார்கள். இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்று சொன்னால் என்ன, இஹ்சான் என்று சொன்னால் என்ன, மலக்கு அதாவது மறுமை நாளுக்குரிய சில அடையாளங்களை சொல்லுங்கள் என்று சில கேள்விகளை கேட்கின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள். சொன்னதுக்கு பிறகு அவர் எழும்பி சென்று விடுகிறார். சஹாபாக்கிடம் கேட்கின்றார், இவர் வந்துட்டு போனவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்போது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹும் தூதரும் தான் அறிவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், வந்துவிட்டு போனவர் வேறு யாரும் அல்ல, ஜிப்ரீல் உங்களிடம் வந்துவிட்டு செல்கின்றார், உங்களுக்கு சில விடயங்களை கற்றுத்தருவதற்காக அவர் வந்துவிட்டு செல்கின்றார் என்ற கருத்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்போ இது போன்று நபி மனித உருவில் வந்த பல நிகழ்வுகளை அல் குர்ஆனிலே கூட காணக்கூடியதாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கவில்லை, வயது முதிர்ந்து கொண்டு சென்றது, 90க்கும் மேற்பட்ட வயது சென்று விட்டது. அப்போது அந்த மலக்குமார்கள் சிலர் வருகின்றார்கள், வந்து அந்த அவருக்கு குழந்தை ஒன்றை நன்மாராயம் சொல்வதற்காக வருகின்றார்கள். அந்த சம்பவத்தை குர்ஆன் சொல்கிறது. மலக்கு என்று தெரியாமல் ஒரு ஆட்டை சமைத்து அவர்கள் சாப்பாட்டுக்காக வைக்கின்றார்கள். இதனை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார், நான் சாப்பிடக்கூடியவர்கள் அல்ல, நாங்கள் மலக்குகள் என்று சொல்லுகின்ற வரைக்கும் அவருக்கு தெரியவில்லை. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் அவர்கள் செல்லுகின்றார்கள். தொடர்ந்து லூத் நபியினுடைய சமூகத்தை அழிப்பதற்காக செல்கின்றார்கள். லூத் நபியினுடைய சமூகம் ஓரினச் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய மிக மோசமான ஒரு பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்திலே இந்த மலக்குகள் அங்கே சென்றபோது அவர்கள் சாதாரண மனிதர்கள் நினைத்து அவர்களையும் தவறாக பயன்படுத்துவதற்கு லூத் நபியுடைய சமூகம் முற்பட்ட அந்த சம்பவத்தை குர்ஆன் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே இப்படி மனித உருவிலே வந்து மலக்கு வகை அறிவித்த சந்தர்ப்பங்கள் ஏராளமாக இருக்கிறது. இதுபோக இன்னொன்று தான், மலக்கு தனக்குரிய சுய உருவத்திலே தோன்றி மலக்கு வகையை அறிவிக்கக்கூடிய முறை ஒன்று காணப்படுகிறது. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், சுய உருவம் என்று சொல்கின்ற போது மலக்குமார்கள் இறக்கைகளை கொண்டு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிறைய 600 இறக்கைகளை கொண்டவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எனவேதான் முதலாவது வஹி இறங்கிய சந்தர்ப்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சுய உருவத்திலே வந்திருக்கிறார். எனவே தான் நபி அவர்கள் அந்த இறக்கைகளை கொண்ட வித்தியாசமான உருவத்தை கண்டு நபி அவர்கள் பயந்த அந்த நிகழ்வினை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். எனவே இது அந்த சுய உருவத்திலே வருவது இந்த மலக்கு வந்து அறிவிக்கக்கூடிய மூன்றாவது முறையாக காணலாம். நான்காவது முறையாகத்தான் மணி ஓசை போன்ற சத்தத்தோடு வருதல். பொதுவாக மலக்குகள் மணி ஓசை போன்ற சத்தத்தோடு வருகின்றது தான் நபிமார்களுக்கு வஹி இறக்குவதில் மிக கடினமான ஒரு நிலையாக காணப்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால் சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகையின் மீது அமர்ந்திருக்கின்ற போது இந்த மணியோசை போன்ற சத்தத்தோடு வஹி இறங்கும். அந்த சந்தர்ப்பத்தில் நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகம் பாரம் தாங்க முடியாமல் அப்படியே மண்டியிட்டு விடும் என்று சொல்கின்றார்கள். கடுமையான குளிரிலும் கூட நபி அவர்களுக்கு வியர்த்து கொட்டும் என்று சொல்கின்றார்கள். அதே போன்று அந்த ஸெய்த் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அடிமையாக அல்லது வளர்ப்பு மகனாக இருந்த ஸெய்த் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் என்னுடைய மடியிலே சாய்ந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு தடவை மணியோசை போன்ற சத்தத்தோடு வகி இறங்கியது. அப்போது என்னுடைய கால்கள் உடைந்து விடுமோ முறிந்து விடுமோ என்று நான் பயந்தேன் என்று சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு பாரமாக இருந்தது சொல்றார். இப்படி இந்த மணியோசை போன்ற வடிவிலே வகி இறங்குவது நபிமார்களுக்கு இறக்கக்கூடிய வகையில் மிகவும் கஷ்டமான ஒரு நிலையாக காணப்படுகிறது. எனவே இதுதான் வகி அருளப்படக்கூடிய முறைகளாக சொல்லலாம். ஒன்று, நபிமார்களுடைய உள்ளத்தில் உதிப்பாகக்கூடிய இல்ஹாம் என்று சொல்லக்கூடிய முறை, அல்லது ருயா சாதிகா என்று சொல்லக்கூடிய உண்மை கனவுகள், அல்லது மூன்றாவது திரைக்கு பின்னால் இருந்து அந்த அல்லாஹு தாலா நபிமார்களோடு உரையாடுவது, நான்காவது வகைக்கு பொறுப்பான மலக்கு வந்து வகையை கொடுப்பார். அதில் முதலாவது தான் உங்களுக்கு தெரியும், உள்ளத்தில் போட்டு வச்சு செல்லுதல், அல்லது மலக்கு மனித உருவத்திலே தோன்றுதல், அல்லது மலக்கு உண்மையான தன்னுடைய சுய உருவத்திலே தோன்றுதல், அல்லது மனித ஓசை போன்ற சத்தத்தோடு மலக்கு வருதல். இது இந்த வகி அறக்கூடிய முறைகளாக எங்களுக்கு சொல்லலாம். எனவே இப்படியான ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அல்லது இதிலே நான் சொன்ன அந்த MCQ வினாக்கள் உங்களுக்கு வந்தால் கட்டாயமாக அதற்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். குறிப்பாக அடிக்கடி என்னிடம் மாணவர்கள் வினவக்கூடிய ஒரு வினாதான், அதாவது மலக்கு ஒரு மனித உருவத்திலே வருகின்ற போது குறிப்பிட்ட ஒரு சஹாபியினுடைய உருவத்திலே தான் அதிகமாக வந்திருக்கின்றார். அந்த சஹாபி யார் என்று அடிக்கடி என்னிடம் வாட்ஸ்அப் மூலமாக மாணவர்கள் கேள்விகளை கேட்ட ஞாபகம் இருக்கிறது. எனவே நினைவுபடுத்திக் கொள்கின்ற இந்த வகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு MCQ வினாதான். அதாவது மனித உருவத்திலே மலக்கு ஆக கூடுதலாக வந்திருக்கின்றார் ஒரு சஹாபி. அந்த சஹாபி தான் தெஹியத்துல் கல்வி என்று சொல்லக்கூடிய சஹாபி. உங்களுக்கு இந்த திரையிலே காட்டப்படும் தெஹியத்துல் கல்வி என்று சொல்லக்கூடிய சஹாபி. எனவே இந்த சஹாபியினுடைய உருவத்திலே தான் அதிகமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறார்கள் வஹி அறிவிப்பதற்காக என்ற விடயத்தையும் நீங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று இந்த தலைப்போடு தொடர்பான உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய 5 புள்ளிகளுக்கு வினவப்படக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு கேள்விதான், வஹி ஏன் அவசியம் என்பதற்கான காரணங்கள் 5 குறிப்பிடுக, அல்லது வஹியின் முக்கியத்துவம் 5 குறிப்பிடுக. எனவே இப்படியான வஹியின் முக்கியத்துவம் அல்லது அவசியம் குறித்து உங்களுக்கு வினவப்பட்டால் நீங்கள் என்ன பதிலை வழங்க வேண்டும்? அதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. முதலாவது காரணம்தான் வஹி ஏன் அவசியம் என்பதற்கான முதலாவது காரணம்தான் மனிதன் நேர் வழி பெறுவதற்கு வஹி அவசியம். முதலாவது பகுதி, மனிதன் நேர் வழி பெறுவதற்கு வஹி அவசியம். இந்த வஹியின் வழிகாட்டல் இல்லாமல் நேர்வழி பெற முனைந்த அனைவரும் வழிகட்டு போயினர் என்பதனை வரலாற்றிலே காணக்கூடியதாக இருக்கிறது. நேர்வழியை பகுத்தறிவு கொண்டு சிந்திக்க முற்பட்ட பலரும் வழிகேட்டில் சென்ற முடிந்த வரலாற்றினைத்தான் நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வகையின் வழிகாட்டல் மனிதன் நேர் வழி பெறுவதற்கு தேவைப்படுகிறது. முதலாவது பாயிண்ட். இரண்டாவது விடயம்தான், மனிதன் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டவன். உங்களுக்கு தெரியும், நாங்கள் சாதாரணமாக ஏதாவது சட்டங்களை இயற்ற முயற்சி செய்தால் அல்லது நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை செய்ய நாடினால் நாங்கள் அதிலே எங்களுக்கு பாதிப்பு ஏற்படவிருக்குமா, எனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, என்னுடைய குடும்பத்துக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, என்னுடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பு, என்னுடைய சமூகத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்று நாங்கள் யோசிப்போம். ஆனால் படைத்த இறைவன் மூலமாக வழிகாட்ட முடிந்தால் நிச்சயமாக இப்படியான மனோ இச்சைக்கு இடம் இருக்க மாட்டாது. எனவே தான் எங்களுக்கு பார்க்கலாம், வஹியின் அறிவு இல்லாமல் எங்களுக்கு இந்த மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு மனிதன் இந்த சட்டங்களை உருவாக்கிய விளைவாகத்தான் சரியாக நன்மை எது தீமை எது என பிரித்தறிய முடியாத நிலையில் காணப்படுகிறான். சரி எது பிழை எது என்று பிரித்தறிய முடியாத நிலையில் காணப்படுகிறான். இன்று சர்வசாதாரணமாக எங்களுக்கு பார்க்கலாம், இன்று பகுத்தறிவு மூலமாக எது சரி எது பிழை, எது நேர்வழி எது தீமை எது நன்மை என்று பிரித்தறிய அந்த முயற்சித்ததன் விளைவாகத்தான் சர்வசாதாரணமாக இன்று மது இன்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய மேற்கத்திய நாடுகளை பொறுத்தவரையிலும் அல்லது எங்களுடைய நாட்டை எடுத்தாலும் இன்று மது சர்வசாதாரணமாக லைசன்ஸ் கொடுத்து சட்ட அங்கீகாரம் பெற்றுண்டாக மது காணப்படுகிறது. பல ஐரோப்பிய நாடுகளில் விபச்சாரம் சட்ட அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. பல நாடுகளில் ஓரினச்சேர்க்கை சட்ட அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. வட்டி சட்ட அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. மனித சமூகத்துக்கு நிறைய தீமை பயக்கக்கூடிய பலவும் மனிதனுக்கு அவனுடைய மூளையை வைத்து பார்க்கின்ற பொழுது அது சரியாகப்படுகிறது, அதனுடைய தீமை விளங்குவதில்லை. எனவே சரி பிழையை அடையாளம் காட்டுவதற்கு வகையின் அவசியம் தேவைப்படுகிறது. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். இதே போன்று மனித பகுத்தறிவால் புரிந்து கொள்ள முடியாத விடயங்களுக்கு வழிகாட்டுவதற்கு வகை அவசியப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், மனிதனுடைய புலன்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கண்கள், பார்வை இருக்கிறது, ஆனால் குறித்த அளவுதான் பார்வை இருக்கிறது. காதுகள் கேட்கக்கூடியது, ஆனால் குறித்த அளவுதான் எங்களுக்கு கேட்கும். இப்படி எங்களுடைய புலன்கள் இருக்கிறது, புலன்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. புலன்களுக்கு அப்பாற்பட்ட நிறைய விடயங்கள் இருக்கிறது. உதாரணமாக சாதாரணமாக இன்று பரவி இருக்கக்கூடிய கொரோனா என்று சொல்லக்கூடிய அந்த அதனுடைய கிருமியை கூட எங்களுடைய கண்களால் பார்த்து கொள்ள முடியாத ஒரு நிலை, துர்ப்பாக்கிய நிலை. மனிதன் பலவீனமானான். எனவே தான் எங்களுக்கு பார்க்கலாம், இப்படி மனிதனுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்ட பல விடயங்கள் இருக்கிறது. எங்களுடைய பக்கத்திலே மலக்குகள் இருக்கிறார்கள், வலது புறத்திலே இடது புறங்களிலே மலக்குகள் இருக்கின்றார்கள், பார்வையிட முடியாது. ஜின்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், பார்வையிட முடியாது. அதே போன்று மறுமை நாள் சம்பந்தப்பட்ட அந்த விடயங்கள் எங்களுடைய புலன்களுக்கு, எங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது, பகுத்தறிவுக்கு புரிந்து கொள்ள முடியாது. திருப்பி செத்துப்போன ஒரு மனிதன் மீண்டும் எழுப்பப்படுவதா? அவனுடைய சதைகள் எல்லாம் கரைந்து போய் முள்ளுகளும் துண்டு துண்டுகளாக உடைக்கப்பட்டு, அல்லது அவனுடைய உடல் தகனம் செய்யப்பட்டு வெறும் சில சாம்பல் மாத்திரம் மிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் இந்த சாம்பல் திருப்பியும் எழுப்பப்படுவதா, ஒன்று சேர்க்கப்பட்டு மனித உருவத்தில் எழுப்பப்படுவதா, எப்படி சாத்தியம் என்று சொல்லி மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் நிச்சயமாக நடக்க இருக்கிறது. எனவே இப்படி மனிதனுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த வஹியினுடைய வழிகாட்டல் தேவைப்படுகிறது. அதே போன்று படைப்பாளனுக்கும் படைப்பினங்களுக்கும் இடையிலான தொடர்பை புரிந்து கொள்வதற்கு எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற சம்பந்தமான, என்ன வகையான தொடர்பு இருக்கிறது என்பது சம்பந்தமாக புரிந்து கொள்வதற்கு வஹியினுடைய வழிகாட்டல் தேவைப்படுகிறது. அதே போன்று மனிதனுடைய உள்ளத்திலே எழுகின்ற சில கேள்விகளுக்கு சரியான பதிலை தெளிவுபடுத்துவதற்கு இந்த வகை அவசியப்படுகிறது. மனிதனுடைய உள்ளத்திலே முக்கியமாக சில கேள்வி எழுகிறது. உதாரணமாக, நான் யார் என்ற கேள்வி. நான் யார்? நான் இந்த உலகத்துக்கு வந்ததற்கான நோக்கம் இருக்கிறது என்ன நோக்கம்? நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன்? இந்த உலகத்தில் வாழ்வதற்கான நோக்கம் என்ன? நான் இந்த உலகத்தை விட்டும் எங்கே செல்லவிருக்கிறேன்? முக்கியமான கேள்விகள், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் எழக்கூடிய கேள்விகள். நான் யார்? நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன்? நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான நோக்கம் என்ன? இந்த உலகத்திலே இருந்து நான் எங்கே செல்லவிருக்கிறேன்? இந்த கேள்விகளுக்கு மனிதன் பகுத்தறிவை கொண்டு யோசித்தால், வகையினுடைய வழிகாட்டல் இல்லாமல் பகுத்தறிவை கொண்டு யோசித்த மனிதர்கள் எல்லாம் வழிகெட்டு போயினர். உதாரணமாகத்தான் நான் யார், எங்கிருந்து வந்திருக்கிறேன், நான் யார் என்று பகுத்தறிவால் யோசித்து பார்த்தால், மனிதனுடைய உருவத்தை பார்த்து அவனுடைய செயற்பாடுகளை பார்த்தால், ஆம், குரங்கிலே அதற்போல இருக்கிறது, குரங்கிலிருந்து வந்திருக்கிறான். நான் எங்கிருந்து வந்தேன்? குரங்கிலிருந்து வந்தேன். நான் யார்? ஒரு குரங்கு அல்லது ஒரு பிராணி. அதாவது கார்ல் மார்க்ஸ் சொன்னது போல மனிதன் ஒரு பொருளாதார பிராணி என்று சொல்வான். அல்லது டார்வின் சொன்ன மாதிரி மனிதன் ஒரு குரங்கிலிருந்து தோன்றியவன் என்று சொல்லி சொல்வான். உலகத்தில் ஏன் வாழுகிறான்? உலகத்தை அனுபவிப்பதற்காக வாழுகின்றான். உலகத்தை விட்டு எங்கே செல்லவிருக்கிறான்?
இறந்து மண்ணோடு மண்ணோடு மண்ணாகச் செல்லவிருக்கிறான். நாய்களுக்கும் பூனைகளுக்கும் அந்த பூச்சி புழுக்களுக்கும் எங்களுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை. அவர்களும் அதுகளும் செத்து மண்ணோடு மண்ணாக இருக்கிறது. ஆனால் உலகத்தை படைத்து அதாவது உலகத்தை ஆளுகின்ற சக்தி கொண்ட மனிதனும் கூட, பகுத்தறிவு வழங்கப்பட்ட சக்தி கொண்ட மனிதனும் கூட செத்து மண்ணோட மண்ணாக போகிறான். எந்த வித்தியாசம் கிடையாது என்று சொல்லி முடிவுக்கு வருகின்றார்கள். எனவே இப்படி பிழையான உள்ளத்தில் எழக்கூடிய சில கேள்விகளுக்கு சிம்பிளாக மிக இலகுவாக அந்த குர்ஆன் அல்லது இஸ்லாம் எங்களுக்கு பதிலை சொல்லித் தருகிறது. என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வெரி சிம்பிள், மிகவும் இலகுவாக நாம் இன்னா லில்லாஹி, நாம் அல்லாஹுக்குரியவர்கள். எங்கிருந்து வந்திருக்கிறோம்? அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் எதற்காக வாழுகின்றோம்? அல்லாஹுக்காக, மறுமையை அடைந்து கொள்வதற்காக, மறுமைக்காக வாழுகின்றோம். வ இன்னா இலைஹி ராஜிஊன், எங்கே செல்லவிருக்கிறோம்? அல்லாஹின் பார்க்க செல்லவிருக்கிறோம், அந்த மறுமையை நோக்கி செல்லவிருக்கின்றோம் என்ற மிகவும் இலகுவாக மனது உள்ளத்திலே எழுகின்ற கேள்விகளுக்கு மிக பொருத்தமான பதிலை சொல்வதற்கு இந்த வஹியின் வழிகாட்டல் அவசியம் என்ற அந்த விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், விளங்கப்படுத்த வேண்டும். எனவே இதுதான் இந்த வஹியின் அவசியம் அல்லது வஹியினுடைய முக்கியத்துவம் சம்பந்தமாக 5 புள்ளிகளுக்கு உங்களுடைய பகுதி 2 வினா, பகுதி 2 காணப்படக்கூடிய அந்த வினா பத்திரத்து வினா கேட்கப்படலாம். அப்படி கேட்டால் நீங்கள் எழுத வேண்டிய அமைப்பு. எனவே மாணவர்களே, நான் நினைக்கின்றேன் இந்த பாடத்திலிருந்து பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்ற அந்த எதிர்பார்க்கையோடு மிக சிறிய ஒரு பாடப்பரப்பாக இதனை அமைந்திருந்தாலும் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் பல முக்கியமான, அதாவது உங்களுடைய பரீட்சைக்கு தேவையான அடிப்படையான பல பகுதிகளை பார்க்கவிருக்கிறோம் என்ற அந்த நல்ல செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் Ash Sheikh M.S.Riyaz Mohamed. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.